இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழகத்தில் உள்ள இரண்டு கட்சிகளுக்கும் மக்கள் மீது அக்கறை இல்லை என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள இரண்டு கட்சியினருக்கும் மக்களை பற்றி அக்கறை இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்திருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, வணக்கம், விவரங்கள்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற போது கட்சி அலுவலகத்துக்குள் அத்துமீறி நுழைந்து ஆவணங்களை எடுத்து சென்றதாக பன்னீர்செல்வம் தரப்பினருக்கு எதிராக வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் விசாரணையில் எந்த முன்னேற்றம் இல்லாதால் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அதிமுக மாநில மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு வந்து நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்புல இந்த வழக்கு தொடர்பாக நூற்றி நா நூத்தி பதினான்கு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆவணங்களின் நகல்கள் மனுதாரருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் ஏற்கனவே நூறு பேருக்கு மேல் முன்ஜாமீன் பெற்று உள்ளதாகவும் குறிப்பிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் புலன் விசாரணையை முன்னேற்ற கதியில் இருப்பதாக தெரிவித்தார். விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்றும் இந்த தெரிவிக்கப்பட்டது. அப்போது வந்து நீதிபதி வந்து தருமபுரி பஸ் எரிப்பு சம்பவத்தை சுட்டிக்காட்டிய நீதிபதி கல்லூரி மாணவிகளை மனசாட்சி இல்லாமல் எரித்த கட்சியினருக்கு தற்போது தண்டனை குறிப்பு பெற்று விடுதலையாகி அவர்களுக்கு தியாகி பட்டம் கொடுத்தது இங்குதான் நடக்கிறது என்று வேதனையாக தெரிவித்தார். இரண்டு கட்சியினருக்கும் மக்களை பற்றி அக்கறை இல்லை, சொந்த கட்சியை பற்றி மட்டுமே அக்கறை இருப்பதாகவும் தங்களுடைய வழக்குகளை மட்டும் விசாரித்தால் போதுமா, வேறு வழக்குகள் இல்லை என்ற நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதே காவல்துறையினர் தான் பணியில் இருக்கிறார்கள், தேவையில்லாமல் காவல்துறையினர் குற்றம் சாட்டுவதாக அதிருப்தி தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கை வந்து பொறுத்தவரை சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டதால் சிபிசிஐடி போலீசார் விரைந்து விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.